அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும், ஏன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு என்னுடைய இந்த பதிவு வந்திருப்பது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த பதிவுகளில் நம்ம வந்திருக்கோம். லைவ்ல வந்து ரொம்ப நாளாச்சு. நிறைய வேலை பளுவும் கூட, நிறைய பேர் வந்து வீடியோவே வரக்காணுமே அப்படின்ற கேள்விகள் கேட்டவர்களும் உண்டு. அவர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய வீடியோ வரல வரல அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஏன்னா என்னால் இப்போ வீடியோ பதிவு பண்ணி போட முடியல, லைவ்ல பேசிகிட்டு இருந்தேன், அதுவும் பண்ண முடியல அப்படிங்கிறனால நிறைய பேர்ட்ட இருந்து அந்த கேள்விகள் வந்துகிட்டே இருந்தது. அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும், அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோஸ் வந்துட்டுருக்கு. யூடியூப்பை திறந்துட்டா ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவுகள் ஏராளமாக வருது. இதுவெல்லாம் நம்பக்கூடிய விஷயமாக இருக்கிறதா, உண்மைதானா, இது வந்து எங்களுக்கு சரியான ஒரு விஷயத்தை கொடுக்குமா அப்படிங்கிற கேள்விகள் உங்க நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. நிறைய யூடியூபர்ஸ் அப்படின்னா இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவுகள் நிறைய மக்களை நோக்கி போகுது அப்படிங்கிறது மட்டும் இல்லை. இப்போ நம்ம மேசத்திலிருந்து பார்த்தோம்னா 12 ராசிகள் இருக்கு. ஒவ்வொரு ராசிகளும் ஒவ்வொரு குணாதிசயங்களை கொண்டது. எந்தெந்த ராசிகள் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் வாழ்க்கை இனிமையா இருக்கும், எந்த ராசிக்கு இப்போ என்ன நடக்க போகுது, என்ன செய்ய போகுது, இந்த ராசிக்கு இது நடந்துரும், அது நடந்துரும், கோடீஸ்வரனாக போறீங்க, பணக்காரனாக போறீங்க, அடுத்த மாசத்துலேருந்து உங்களுக்கு அடிக்க போகுது அப்படின்ற ஒரு பதிவுகள் எல்லாம் ஒரு ஏமாற்று பதிவுகளாக நிறைய வர்றதா நிறைய நண்பர்கள் என்கிட்ட அதை பற்றி கவலையோடு பேசுவாங்க. இப்படிலாம் கூட பதிவு போட முடியுமா அப்படின்னு. கோடிகளை குவிக்க போகும் மீனம் அப்படின்ற ஒரு பதிவு வரும். பல லட்சங்களை அள்ளி குவிக்க போகும் 6 ராசிகள் அப்படின்னு வரும். ஒரு ட்ரெண்டிங்கான விஷயமா அது போகுது. அதை ஏற்றுக்கொள்ள முடிகிறதானா மக்கள் மத்தியில் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கூட போகலாம். ஜாதகம் என்பது ஒருவருடைய தலையெழுத்தை நிர்ணயம் செய்வதற்காக நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போனது. அது நிச்சயமாக அதை மறுக்க முடியாது. இன்றளவும் அந்த ஜாதகத்தை பார்த்து சொன்னவங்க நிறைய பலனடைஞ்சவங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதற்காக ஜாக்பாட் அடித்த மாதிரி பொய் சொல்லி அடிக்க முடியாது ஜாதகத்தை. நீங்கள் நிறைய பேர் இன்றைக்கி அப்படி தானே சொல்கிறாங்கன்னு ரொம்ப வருத்தத்தோடு நீங்கள் பதிவு பண்ணுறது எனக்கு புரியுது. நண்பர்களே, என்னுடைய பதிவுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பொய் சொல்லி அதை பார்க்கக்கூடாது. நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை கரெக்ட் பண்ண முடியும், மேலே வர முடியும், நம்ம வீட்டில் ஒரு வசியத்தை ஏற்படுத்த முடியும், பொருளாதாரத்தில் மேலே போகிறதுக்கான வழிகளை ஏற்படுத்திக்க முடியும். அதற்கான வழிபாடு முறைகளும் நம்ம செயல்பாடுகளும் கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்குது. அதை நம்மளால் கண்டிப்பாக கொண்டு போக முடியும். அது எந்த மாற்றமும் இல்லை. எப்போதுமே 12 ராசிகள்லையுமே இப்போ மேச ராசி இருக்கு இல்லையா, மேச ராசி, இந்த மேசம் ஒரு சிறப்பான நிலைக்கு நமக்கு வந்து தசாபுத்திகளை விட்டுருங்க. எனக்கு சரியில்லாத தசா ஓடுது சார், சனி தசை ஓடுது, ராகுபுத்தி ஓடுது, இந்த மாதிரி தசாபுத்திகள் சரியில்லை, என்னை போட்டு புரட்டி எடுக்குது அப்படின்னு ஒரு பய உணர்வு இருக்கு இல்லையா? இப்போ இப்படிப்பட்டவங்களை என்ன செஞ்சுக்கலாம்? இப்போ மேசராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நமக்கு கடுமையான நெருக்கடிகளை தரக்கூடிய தசாபுத்திகள் ஓடுது அப்படின்னா அடிக்கடி முருகன் கோவிலுக்கு போகிறத வழக்கமாக்கிக்கோங்க. எப்பேற்பட்ட தசாபுத்தியும் குறையும். வீட்டுக்கு முன்னாடி மஞ்சள் தொளிக்கும், அதாவது மஞ்சள் தெளிக்கும் பழக்கத்தை உருவாக்கணும். மஞ்சளை வாங்கி காலையில் வீட்டு வாசல்ல தொளிக்கும் போது தொளிச்சு விடணும். செவ்வாய்க்கிழமை தவறாமல் முருகன் கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போகலாம். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கனால இந்த மேசத்திற்கு கடுமையான தோஷங்களோ பாதிப்புகளோ உங்களுக்கு வராது. இப்போ இந்த ரிஷபத்தை எடுத்துக்கோமே. ரிஷப ராசியை பொறுத்தளவில்